சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்ன நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சசிகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களுடைய கட்சியையும் அவங்களுக்கு கொள்கையே இல்லை, விஜய் கட்சியினுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே வந்து ரொம்பவே எல்லாத்தையும் பற்றியுமே மொத்தமாக தவெக கட்சியவே வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு அந்த அங்க இருந்த கூடின மக்கள் மத்தியில பயங்கர வரவேற்பும் இருந்தது. சோ எதற்காக வந்து திடுதிப்புன்னு நாம் தமிழர் கட்சியில இருந்து தவெகவை இந்த அளவுக்கு விமர்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. உங்களுடைய பார்வையிலிருந்து எதனால ஆஹ் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் எதற்காக தவெகவை விமர்சிக்கிறாரு, அதை பத்தி சொல்லுங்க.
தவெகவை விமர்சிக்க வேண்டிய தேவை எங்கே தொடங்குது அப்படின்னா, இந்த கட்சி தொடங்கப்பட்ட உடனே எங்களுக்கு அந்த எண்ணம் வரல.
ம்.
முதல்ல கட்சி தொடங்கப்பட்ட உடனே முதல் வாழ்த்துக்கள் அண்ணன் சீமான் அவர்களிடம் தான் அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக என் தம்பி, என்னோட தம்பி அரசியலுக்கு வரணும், அவர் வந்து இந்த கட்சியை வழிநடத்தி போகணும், எல்லா இடத்துலையுமே வந்து நாங்கள் தொடர்ச்சியாக அவர் கொடி அறிமுகப்படுத்தவாக இருக்கட்டும், முதல் மாநாடாக இருக்கட்டும், எல்லாமே வாழ்த்துக்கள் தெரிவித்து கொண்டு தான் இருந்தோம். அவர் வந்து ஒரு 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 புதிய ஆற்றலாக, ஒரு ரசிக்கக்கூடிய எல்லா மனங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர் ஒரு அரசியல் பாதைக்கு வர்றாரு. உச்சத்தில் இருக்கும்போது அது விட்டு விட்டு வரா இருக்கும்போது எல்லோரும் போல எங்களுக்கும் அந்த ஆர்வம் இருந்து ஆவல் இருந்து ஒரு தமிழர் வந்து கட்சி தொடங்குவோம். ஆனால் அது அதுக்கப்புறம் அவர் காணாம போயிட்டார்.
ம்.
அதுக்கப்புறமா கட்சி பேரை அறிவிச்சார், அதுக்கப்புறம் ஆள் இல்லை. திருப்பி வந்து கட்சியோட கொள்கை என்னன்னு சொல்லலை. அதுக்கப்புறமா ஒரு முதல் மாநாடு போடும்போது தான் கொள்கை என்னன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த கொள்கையுமே வந்து முற்றிலுமாக எல்லாரும் சேர்த்து ஒரு கருவாட்டு சாம்பார் சொல்ல முடியல, அந்த மாதிரி இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சங்கிற மாதிரி எல்லா கொள்கையிலேருந்தும் கொஞ்சம், தமிழ் தேசியம் கொஞ்சம், திராவிடம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தலைவர்களாக, கொள்கை தலைவர்களாக பெரியாரை இங்கேருந்து திராவிடத்துலேருந்து ஒருத்தரையும், இங்கே சாதிய அமைப்புகளாக இருந்த ஒருத்தரையும் எடுத்துக்கிட்டு இந்த தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் ஒரு கலவையாக கொண்டு வரும்போது இது வந்து இந்த இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது, ஒரு பெரிய ஒரு ஒரு இந்த புரட்சியை ஏற்படுத்தாது. இந்த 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 கட்சியின் கொள்கைகள் கோட்பாடுகள் மறுபடியும் இதை பின்னோக்கி இழுத்துக்கொள்ளும், கொண்டு போகுங்கிற என்ற சிந்தனையில் தான், இந்த அடிப்படையில் தான் அந்த கட்சியின் கொள்கைகளை எதிர்க்க வேண்டிய இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வருது.
ஆனா இப்போ விஜய் அவர்களுடைய கட்சியை பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கு. மக்கள் ஆஹ் கூட்டத்துல வந்து இளைஞர்களுக்கான பங்களிப்பு அப்படின்றது பெரிய அளவுல இருக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு. அது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்குது. அதாவது வாக்கு வந்து பிரிஞ்சு எங்க விஜய் அவர்கள்கிட்ட போயிருமோன்ற பயத்துலதான் இப்படி பேசுறாரு. ஆரம்பத்துல அவர் வரும்போது வரவேற்றாரு. அதுக்கு காரணம் இவருக்கு ஆதரவாக விஜய் பேசுவாரோ அப்படின்னு எதிர்பார்த்தாரு. அவர் எதுவுமே பண்ணல அப்படின்றதுனால இப்ப மீண்டும் வந்து அவரை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் இந்த அளவுக்கு விமர்சிக்கிறாருன்னு சொல்றாங்களே.
ஒரு கட்சியை பார்த்து பயம் வந்தால் ஒன்று அவங்களோட அனுசரித்து போகணும், இல்லைன்னா அவங்களோட ஏதாவது கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும், ஏதாவது அவர்களை வந்து புகழ்ந்து பேச வேண்டும், அவர்களின் வாக்குகள் எங்களுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த மாதிரி தான் செய்யணும். ஒரு கட்சியை பார்த்து பயம் இருக்குது அப்படின்னா நாங்களே அந்த கட்சியை எதிர்த்து பேச போகிறோம். அந்த வாக்காளர்களை ஏன் நாங்கள் வந்து சரியானவர்கள் அல்ல, அவர்கள் அரசியல் புரிதல் இல்லை, அந்த கட்சி அரசியல் புரிதல் இல்லைன்னு ஏன் சொல்ல போகிறோம்? அப்படி அப்படி நாங்கள் சொல்கிறதுனால எங்களுக்கு பின்னடைவு தானே வரும்.
ம்.
ஒரு கட்சி எல்லா இளைஞர்களும் அவர்கள் பக்கம் இருக்காருங்கிறீங்க, அவர்கள் பிடித்து அந்த கட்சிக்கு பின்னாடி இருக்காங்கிறீங்க, அவர்களை ஏன் நாங்கள் வந்து விமர்சிக்க வேண்டும்? நீங்கள் அந்த கோணத்தில் யோசிச்சு பாருங்க. அந்த கட்சியை நாங்கள் விமர்சிக்கிறோம் என்றால் அந்த கட்சியில் உள்ளவர்கள் அந்த தத்துவம் பிடிக்காமல் அந்த கொள்கையை பிடிக்காம எங்கள் கட்சிக்கு வர வேண்டும் என்றால் அங்கே இருக்கிற இளைஞர்களை நாங்கள் வந்து எங்கள் வயப்படுத்த வேண்டும், எங்களோட கொள்கைகளை பற்றி சொல்லி தானே கொண்டு வரணும். ஆனால் இதை விமர்சிக்கிறோம் என்றால் அவர்கள் தவறான பாதையில் போகிறது தானே இருக்குது, அந்த கட்சியை தவறான பாதைக்கு கொண்டு செல்வது தானே இருக்குது.
ம்.
நீங்கள் அந்த அந்த பண்ணை ப பனையூரை தாண்டி அந்த பண்ணையார் வேஷத்திலிருந்து வெளியில வரவே இல்லையே.
ம்.
நீங்கள் கட்சி தொடங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. நீங்கள் எந்த இடத்துலையும் ஒரு நிலைப்பாடு சரியா இல்லாமல் நீங்கள் அந்த கட்சியை சரியாக கொள்கை கோட்பாடை வகுத்து அவர்களை ஒரு அரசியல் படுத்தாம இன்னைக்கும் நீங்கள் வந்து அந்த கட்சியை சேர்ந்தவர்களெல்லாம் வந்து ஒரு ஒரு கூட்டம் நடத்துகிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு புதிய புதிய ஒரு கலாச்சாரத்தை இங்கே கொண்டு வர்றாங்களே. நீங்கள் என்றைக்குமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஆள் உயர மாலையை ஒரு ஜேசிபியில் வைத்துக்கொண்டு ஒரு பெரிய கிரேனில் வைத்துக்கொண்டு ஒரு மாவட்ட செயலாளருக்கு மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோ பூக்களை கொண்டு வந்து ரோட்டில் நிற்க வச்சு ஒரு மாவட்ட செயலாளர் அறிமு அறிமுகப்படுத்தும் போது அவர்கள் அவர்களை ரோட்டில் அழைத்து வரும்போது கொட்டி கொண்டு கொண்டாடுறீங்களே, இது என்ன மாதிரியான கலாச்சாரத்தை இந்த மண்ணில் நீங்கள் விதைக்கிறீங்க?
ம்.
நீங்கள் வந்து ஒரு பாலாபிஷேகம் பண்ணி ஒரு உங்கள் கட்டவுட்டுக்கு இது பண்ணி அந்த இடத்துல இருந்து நீங்கள் அரசியல் படுத்தவே இல்லையே.
மற்ற கட்சிகளிலும் இது இருக்கதானே சார் செய்யுது. திமுகவிலையும் இருக்கு, அதிமுகவிலையும் இருக்கு.
அது வேண்டாம், அதுக்கு மாற்றம் தானே நீங்க வர்றீங்க, அதுக்கு மாற்றம் தானே இந்த மண்ணில் நீங்கள் எடுத்துட்டு வர்றீங்க.
ம்.
அதிமுக திமுக வேண்டாம் என்று சொல்றதானே நீங்க இன்னைக்கு இளைஞர்கள் வந்து இவ்வளவு பேர் உங்களை ரசிகர்களா இருக்கக்கூடியவர்களாம் உங்களை நம்பி உங்கள் பின்னாடி வர்றதுக்கு காத்திருந்தது எதனாலன்னா, இவர்கள் திமுக அதிமுக சரியில்லை மாற்றுன்னு சொன்னனாலதான் நீங்க அப்படி கொண்டு வர்றீங்க.
ஆனா இப்போ திமுக கட்சியினரை போய் சந்திச்ச பிறகு, அதாவது ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்ச பின்னாடி தான் வந்து விஜய் அவர்களை இந்த அளவுக்கு விமர்சனம் செய்யறாரு. அதாவது திமுகவுக்கு ஆதரவாக சீமான் அவர்கள் வந்து மறைமுகமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே.
நீங்க ஒவ்வொரு கூட்டத்தையும் நாங்கள் ஏற்பாடு செய்த கூட்டத்தையும் பொதுக்கூட்டத்தையும் நாங்கள் எதிர்க்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் உற்று நோக்கினீங்களா தெரியும். இது எல்லாமே திராவிடத்தினால் தொடங்கப்பட்டதுதான். திமுக என்ற கட்சியினால் தொடங்கப்பட்டு திமுகவின் அழிவு சக்தியாக இருக்கக்கூடிய திட்டங்களை தான் நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு மீத்தேனா இருக்கட்டும், ஈத்தேனா இருக்கட்டும், இல்லை ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், இல்லை இன்று பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையா இருக்கட்டும், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், இதெல்லாம் எந்த அரசை எதிர்த்து நாங்கள் இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கோம்?
ம்.
எதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்? இதே திமுக அரசை எதிர்த்து தானே. திமுகவை எதிர்க்கக்கூடிய தெம்பும் திராணியும் உள்ள ஒரே கட்சியாக, ஒரே தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்காங்க.
ம்.
நீங்க நீங்க அதிமுக இன்னைக்கு எதிர்க்க முடியுமா? எதிர்த்தா என்ன சொல்லுவாங்க? நீங்கள் உங்க உங்க ஆட்சியில இன்னைக்கு ஸ்டெர்லைட்ல படுகொலை பண்ணலையாம்பாங்க, உங்க ஆட்சியில ஆவண ப படுகொலை நடக்கலையான்னு கேட்பாங்க. உங்க ஆட்சியில பெண்கள் பாலியல் வன்முறை ஈடுபடலையா, பிரச்சனைகளை எதிர்கொள்ளையான்னு கேட்பாங்க. இப்படி எல்லா விஷயத்திலையும் இந்த ரெண்டு பெரும் திராவிட கட்சிகள் செய்த அட்டுழியங்களை, ஊழல்களை எதிர்த்து தான் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது நாங்கள் எந்த இடத்துல சமரசமா போய் நிற்போம்? அவரை நேரடியாக பார்ப்பது, அவர்கள் வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு நடக்குது, அதுக்காக நீ பார்ப்பது என்பது ஒரு அரசியல் மாண்பு.
ஆனா வரலாற்று பிழைய வச்சு ஒரு விஷயத்த வந்து இப்ப செய்தியாளர்கள் முன்னாடி பதிவு பண்றாரு அப்படின்னா திமுகவை நற்பெயரா வந்து சொல்லணும், திமுகவுக்கு நல்ல ஒரு விஷயத்தா சொல்லணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து தவறான விஷயத்த கூட வந்து சொல்றாரு அப்படின்றத எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, எந்த இடத்துல நாங்கள் வந்து தவறான விஷயத்த சொல்லியிருக்கோம்? திமுக எந்த இடத்துல புகழ்ந்து பேசியிருக்கோம்? திமுக செய்து சரி என்று எந்த இடத்துல சொல்லியிருக்காங்க? ஏதாவது ஒரு
அண்ணா அவர்கள் வந்து இறந்து போறதுக்கு முன்னாடி சொல்றாங்க.
அது வந்து ஒரு பிழைமா, அது வந்து ஒரு தவறான ஒரு டேட்டாவில் வந்து ஒரு பிழை. ஒரு அரசியல் தலைவர் ஏதோ ஒரு இடத்துல ஸ்லிப் ஆஃப் the tongue நடக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளணும். நீங்கள் வந்து அதை வந்து ஒரு வரலாற்று தவறாகவே நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. அது வந்து ஒரு ஒரு மின் மின்னுக்கு பின் அதை மாற்றி அந்த அந்த இடத்தில் பேசும்போது நீங்கள் வந்து ஒரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாருன்னா, ஒரு காணொலி வெளியிடுறாருன்னா அதில் ஐநூறு கட்டு இருக்கும். நூறு தடவை ப பார்த்து பார்த்து படித்து அதில் தவறு இருந்து திருப்பி திருப்பி தான் பேசுவார். இவர் வந்து போகிற போக்கில் ஒரு இன்டர்வியூ யார் கேட்டாலும் அண்ணன் அவர்கள் ஊடகத்தை சந்தித்து ஊடகத்தில் பேட்டி கொடுக்கக்கூடியவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். அப்போ அந்த இடத்துல பேசும்போது ஒரு தவறு நடந்து போது காமராஜ் அவர்களையும் அண்ணா அவர்களையும் மாற்றி சொல்லிவிட்டார். அவர் இருக்கும்போது இவர் அழுதான்னு சொல்றது அது மாற்றி ஒரு பிழை, அவ்வளவுதானே தவிர அதற்காக நாங்கள் வந்து திமுக ஆதரித்து கொண்டு இருக்கிறோம் என்று இல்லை. நீங்கள் அடுத்த நாள் முதற்கொண்டு நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுக மட்டும்தான் நாங்கள் விமர்சித்துக் கொண்டு இன்னைக்கும் திமுக மட்டும்தான் நாங்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கோம். எங்களோட எதிரி, எங்களோட எதிர் சித்தாந்தம்ங்கிறதே திராவிடம் என்பதை நாங்கள் இன்று முதல் சொல்லிக் கொண்டிருக்கோமே.
ஆனா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எட்டு பர்சன்ட் வந்து நாம் தமிழர் கட்சி வாக்குகள் வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து ஒரு வகையில விஜயும் தான். விஜயினுடைய பாடல்ல பாடல்ல வந்து ஒரு மைக்கை வந்து சொல்லி விஜய் வந்து எங்களுக்கு ஓட் ஓட்டு போட சொன்னதுனாலதான் அந்த மைக்கை கையில வச்சிருக்கிறாரு, எங்களுடைய சின்னத்தை கையில வச்சிருக்கிறாருன்னு சொல்லி நீங்க ப்ரொபகண்டா பண்ணீங்களே, அப்ப அந்த இடத்துல விஜயை வச்சுதானே நீங்க வெற்றி பெற்றீங்க அப்படின்ற ஒரு இதை தவெக கட்சியினர் சொல்றாங்க.
ம் இல்லை, இது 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 நகைச்சுவையாக தான் இருக்குது. அப்போ இதனால் இத்தனை பேரும் வந்து விஜய் அவர்கள் கட்சியினர் தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்களா? எட்டு சதவீத வாக்களும் கொள்கை கோட்பாடு இல்லையா?
ம்
இப்போ சரி, கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய மக்கள் திரளாக வர்றாங்க. இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ஈரோடு இடைத்தேர்தல் சந்தித்தோம். ஈரோடு இடைத்தேர்தலில் பதினாறு சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் வாங்கலாமா? அப்பயும் விஜய் அவர்கள் வாக்குகள் தான் எங்களுக்கு வந்ததுன்னு சொல்ல முடியுமா?
ம்
இதெல்லாம் அவங்க போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது. தத்துவம், கொள்கை, கோட்பாடை பிடித்து அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது சரி என்று வந்தவர் தான் இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் முப்பத்தாறு லட்சம் வாக்குகளுமே தவிர, விஜய் அவர்கள் சொன்னாரு, விஜய் அவர்கள் மைக்கு சின்னம் மைக்கு சின்னம் வந்து விஜய் அவர்களிடம் கேட்டா பெறப்பட்டது இல்லையே, அப்படிலாம் இல்லையே.
ம்
அதனால நீங்கள் வந்து போற போக்கில் ஏதோ ஒரு குறைய சொல்லிட்டு போறாங்க அப்படிங்கிற அப்படின்னா நாங்க எதிர்க்க வேண்டிய எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, விஜய் வாக்குகள் தான் எங்களுக்கு வந்திருக்குன்னா நாங்கள் ஏன் விஜய் எதிர்க்க போறோம்?
அப்புறம் ஏன் அதை சொல்லணும் சார்? அப்படி அவர் அவருடைய பாடல்ல அது படப்பிடிப்பு எப்பவோ எடுத்த படப்பிடிப்பா இருக்கும். ஆனா அவரு அந்த பட படத்தை வந்து பாடலை வந்து அன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் அதை naam tamilar katchi அன்றைக்கு அதை வந்து பெருசா அதை பேசுனாங்க? அது ஏன் வந்து அந்த அளவுக்கு பண்ணாங்க?
அப்படி இல்லைம்மா, எல் இல்லை இல்லை எல்லா எல்லாரும் ஒரு ப்ரொபகண்டா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அதனால தான் விஜய் அவர்களோட சேர போறாருன்னு சொல்லும்போது நீங்கள் அதை
சேரணும்னு naam tamilar katchi விரும்புனாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நீங்க ஒரு புதிய சக்தி வரும்போது ஒரு புதிய சக்தி வரும்போது நீங்கள் உடனே எதிர்க்க வேண்டிய தேவையே இல்லையே. எதற்காக எதிர்க்கணும்னு இருக்குல்ல?
எதிர்க்க வேணாம் சார். ஆனா நீங்க வரும் பொழுதே அவங்க எங்க கூட தான் வரணும்ன்ற ஒரு இதுல இருந்தீங்களா?
இல்ல அது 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 வரவேற்கத்தக்கது தானே. அது வரவேற்க அண்ணன் அவர்களே அதை சொல்லியிருக்காரு. அண்ணன் அவர்களே நிறைய காணொலிகள் நிறைய பேட்டிகள் அதை சொல்லியிருக்காரு. தம்பி அவர்கள் வந்தால் வரவேற்கத்தக்கதான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கள் நாங்கள் முன்னோடியாக நின்று இந்த களத்தில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகளை வாங்கி பதினைந்து ஆண்டுகள் இந்த அரசியல் இதில் இருந்துட்டு நீங்க ஒரு கட்சியை புதிதாக தொடங்கி வர்றவர்களை நீங்கள் முதல்ல ஆதரிக்க தானே செய்யணும். நீங்க வந்து உடனடியாக நீங்க எதிர்க்க முடியாதுல்ல. நீங்க கொள்கை கோட்பாடு என்ன, தத்துவம் என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி
இப்போ எதிர்க்க வேணாம் சார். ஆனா அவங்க வந்து நம்ம கூட தான் வந்து சேரணும்ன்றதுக்காக நீங்க அந்த அளவுக்கு செஞ்சீங்க. ஆனா கடைசியில அவர் உங்களுடைய அரசியலுக்கு ஒத்து வராத மாதிரியான ஒரு கொள்கையை சொல்றாருன்றதுனால அவர் வந்து இந்த அளவுக்கு இகழ ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்ல இல்ல எங்களுக்கு எங்களுக்குன்னு கிடையாது.
இல்ல உங்களை உங்களை பத்தி பேச மாட்டாருன்ற ஒரு ஆதங்கமா? அப்படி பல கேள்விகள் வைக்கிறாங்க.
யாரை பத்தியுமே அவர் பேச மாட்டாரு.
உம்
இங்க பிரச்சனை என்னன்னா யாரை பத்தியுமே அவர் வெளியில இருந்து பேசவே இல்லை. இன்னும் அவர் பனையூர் விட்டு வெளியில வராம தானே இருக்கு.
இல்ல சார், திமுகவையோ பாஜகவையோ விமர்சிக்கிறாரு, நாம் தமிழரை பெருசா பேச மாட்டாருன்ற ஒரு ஆதங்கம் இருக்கா?
அதுதானே இங்க சிக்கலா இருக்கு. இல்ல காங்கிரஸ் இருக்கு, காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்கு.
ம்
ஒரு மிகப்பெரிய தீய சக்தியாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணை ஆண்டு நாசகர சக்தியாக வளர்ந்து நின்ன காங்கிரஸை எப்படி விட்டுட்டு போக முடியும்?
ம்
அதிமுக எப்படி விட்டுட்டு போக முடியும்? அதிமுக ஊழல் கட்சி இல்லையா? நாளைக்கு அவரோட சேர மாட்டார் என்பது என்ன நிச்சயம்?
ம்
இதெல்லாம் இருக்குல்ல. நீங்கள் ஒரு கட்சியை நீங்கள் வந்து ஒரு தத்துவத்தை விமர்சிக்கிறீங்க என்றால் அது செய்த எல்லா விஷயங்களையும் நீங்க விமர்சிக்கணும்ல.
சரி, இப்போ naam tamilar katchi அவங்களுடைய தத்துவ மற்றும் கொள்கைகளோட எட்டு பர்சன்ட் வந்து வாக்குகளை சேகரிச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த எட்டு பர்சன்ட் வாக்குகளை வச்சு ஜெயிக்க முடியுமா அப்படின்ற கேள்வியை தாவேகவினர் வந்து எழுப்புறாங்க. இத்தனை ஆண்டு காலம் வந்து இருந்திருக்கிறாரு அரசியல்ல.
ம்
அவர் தமிழ் குடி தமிழ் தமிழ் தேசியம் பேசுறாரு அப்படின்னா இங்க கூடி இங்க இருக்கக்கூடிய தமிழ் தலைவர்கள் பாமகவா இருக்கட்டும், வேல்முருகன் அவர்களா இருக்கட்டும், திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு சீமான் அவர்கள் என்ன செஞ்சாரு அப்படின்ற கேள்வியை வைக்கிறாங்களே. இதெல்லாம் ஒருங்கிணைச்சிருந்தா நீங்களே வாக்குகளை சிதற அடிக்க விடுறீங்களே. தமிழ் தேசியம் பேசுனீங்கன்னா இத்தனை தலைவர்கள் ஒண்ணு சேர்ந்து வெற்றி பெற்றுக்கலாமே, உங்களுடைய திராவிட அரசியலே தோக்கடிச்சிருக்கலாமே. இந்த கேள்விகள் எல்லாம் முன்வைக்கிறாங்களே, இது நியாயமான கேள்வின்னு தானே எடுத்துக்கணும்.
இல்லை, சரியான கேள்விதான் அது.
ம்
சரியான கேள்வி இது, ஆக்கப்பூர்வமான கேள்விதான்.
ம்
இதை நோக்கி தான் எங்களோட பயணமே இருக்கு. நீங்க கேட்ட கேள்விக்கான விடையே இந்த தனி தனித்து நிற்கிறதுல தான் இருக்கு. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
ம்
அதுல எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா திராவிட ரெண்டு கட்சிகளும் மாற்று அப்படின்னு சொல்லி தான் கம்யூனிஸ்ட்ல இருந்து விடுதலை சிறுத்தையிலேருந்து மதிமுகல இருந்து எல்லோரும் ஓரணியாக திரண்டு இவர்களை எதிர்த்து ஒரு கூட்டணி உருவாக்குனாங்க. அப்போ எல்லோருமே மக்கள் வந்து காத்து கொண்டு இருக்காங்க. ஆனா என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா ஒரு தேர்தலில் மட்டும் தனித்து நின்றுட்டு அடுத்த தடவை அதை நிக்காம என்ன பண்ணிட்டாங்கன்னா மறுபடி போய் அவர்களோட கூட்டணி சேர்ந்து இந்த தவறை செஞ்சுட்டாங்க.
இந்த இந்த தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு தமிழ் தேசியமும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு திராவிடத்தையும் ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு திராவிடத்தோட கூட்டணி வைத்துக்கொண்டு தனித்து நிக்க முடியாம அந்த கட்சிகள் எல்லாம் கரைந்து போயிருச்சு. இந்த தவறை திருப்பியும் நாம் தமிழர் கட்சி அதே பாதையில் சென்று செல்லக்கூடாதுன்னு தான் இன்றைக்கும் தனித்தே நிற்கிறது.
அப்போ முயற்சி செஞ்சீங்கன்னு சொல்றீங்களா சார்? பாமக இவங்க எல்லாருமே சேர்க்கறதுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்களா?
ஆஹ் அது எதுக்கு எதுக்கு வரேன்னா நான் அதுக்கப்புறம் வரேன். எப்ப இவர்கள் சேர்ந்து விட்டார்கள். இப்ப இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் நாம் தமிழர் கட்சியோடு சேர்றதுல அவங்களுக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஏன் அப்படின்னா இவர்கள் வெல்வார்களா, இவர்கள் இந்த வாக்கு வங்கிகளை வைத்திருக்கிற இவர்கள் வெல்வார்களா, தனித்து இவர்களோட நம்ம களம் கண்டோம்னா நாம வெற்றி அடைய முடியுமா அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஐயம் அங்க எழுது. ஏன் அப்படின்னா நாங்கள் இன்று தான் வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்தை வாங்கியிருக்கோம். என்ன, நாங்கள் தனித்துவமாக ஒரு பதினைந்துல இருந்து ஒரு இருபது சதவீதம் வாக்குகளை பெற்று அந்த வாக்குகள் தொடர்ச்சியாக எங்களிடம் இருக்க பெற்றிருந்ததுன்னா அப்போதான் இவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வரும். இந்த திராவிட கட்சியிலிருந்து ஒட்டுயா இருக்கிறதோட இந்த மாதிரி ஒரு புதிய சக்தியாக வந்திருக்கிற தமிழ் தேசியத்தை பேசி கொண்டிருக்கிற தமிழர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவனாக எழுச்சி பெற்று இன்னைக்கு மக்கள் மனதில் நிற்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை பின்பற்றி நாம் வரலான்னு அன்னைக்கு தான் அவங்களுக்கு அந்த எண்ணம் வருமே தவிர இப்பொழுது அவங்களுக்கு வராது. நாம இன்னும் அன்டெஸ்டடாக தான் இருக்கோம், இன்னும் ப்ரூவ் பண்ணாம தான் இருக்கோம். நாம இருபது சதவீதத்துக்கு மேல வாக்குகளை வாங்கும் போது தான் அவரோட நம்பிக்கையை நம்ம பெற முடியும்.
ஆனா இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற போறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வராரு, வெற்றி பெறுவோன்றதையும் அவங்க முன் வைக்கிறாங்க. அப்ப நீங்க அவரை ஆதரிக்க வேண்டியதானே, ஏன் இந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பை கொட்டுறீங்க அப்படின்றதான் தவெகவினர் கேட்கக்கூடிய ஒரு அவங்களுடைய கருத்தா இருக்கு.
இல்லம்மா, எல்லா இல்ல இல்ல சரிதான். ஆனா இதற்கு முன்பு நாங்கள் ஏற்கனவே ஒரு ஒரு பாடத்தை பெற்றிருக்கோம்ல. கமலஹாசன் அவர்களை இந்த திரைத்திரையிலிருந்து கொண்டு வந்து வச்சுட்டு கொண்டு வந்து அவர்தான் இந்த திமுக எதிர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி என்று பிரகடனப்படுத்தி கொண்டு டிவியெல்லாம் போட்டு உடைச்சு இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு எதிர் எதிர்நிலையை கொண்டு வந்துட்டு ஒரு தேர்தலோட அடுத்த தேர்தலுக்கு தாண்டி போயிட்டார்ல. நேரா போய் திமுகவின் சரணாகதியா காலில் விழுந்துட்டார். எப்படி மக்கள் நல கூட்டணி போய் நின்னுதோ அதே இதை இன்னைக்கு வந்து ஐயா கமல் அவர்கள் போயிருக்காருல்ல. இந்த பாடம் ஏற்கனவே நாங்க ப படிச்சிருக்கோம்ல, திரும்பியும் அதே மாதிரி செய்யக்கூடாதுங்கிறது தான் எங்களோட இது. இதே நிலையில இன்னைக்கு விஜய் அவர்களும் நின்று கொண்டிருக்காரு. நீங்க ஒரு ஒரு தத்துவத்தை கொள்கையை நீங்க சரியா பின்பற்றி வரும்போது நீங்கள் வந்து அந்த அந்த வழித்தடத்தை தடமாறாம நீங்க போகும்போது தான் உங்களுக்கான ஒரு எப்படி சொல்றது ஒரு நம்பிக்கையை நீங்க மக்களிடம் பெற முடியும்.
ம்.
நாளைக்கு நீங்க வந்துட்டு இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, விஜய் அவர்கள் வந்து நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம், எங்களோட அவர் கூட்டணி வரணும், அதை அவங்க முடிவு பண்ணணும். எல்லா கட்சியும் தொடங்கும் போது அவரோட அவரோட இது என்ன இருக்குன்னா, எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆக போறாரு, அதுக்கு தான் நாங்கள் கட்சி அமைச்சிருக்கோம். கட்சி ஆரம்பிக்கிற எல்லாமே அதுக்கு தான், எல்லாரும் முதலமைச்சர் ஆகணும் தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் அதிகப்படவே வெளில போறோம். ஆனா கள யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, களத்துல நீங்க நிற்கும் போது தெரியும்ல. இப்ப நீங்க நீங்க சொல்றீங்க நூறு இடங்களை வெல்றலாம், இல்லை நூற்றம்பது இடங்களை வென்றலாம் அப்படின்னு நீங்க உங்கள் உங்கள் கட்சியோட இதை சொல்றீங்கன்னா அதுக்கு ஒரு புள்ளி விவரம் வேணும்ல. எந்த இடத்துல நீங்க வெல்வீங்க, எந்த மாதிரியான கேண்டிடேட் போட போறீங்க, எந்த இடத்துல நீங்கள் மக்களிடம் போய் சென்றீங்க, மக்களோட வாக்குகளை எங்க, அவரோட நன்மதிப்பை எங்க பெற்றிருக்கீங்க, அவரோட என்ன சொல்ற போராட்டங்கள், அவரோட பிரச்சனைகளை என்னைக்கு குரல் கொடுத்துருக்கீங்க? இதெல்லாம் சேர்ந்து தானே உங்களுக்கு வாக்குகளா மாறப்போகுது.
கண்டிப்பா சார், அது அந்த கட்சியினுடைய ஒரு பிரச்சனையாக தானே இருக்கு. இப்போ வந்து திமுகவோ இல்ல எந்த கட்சியெல்லாம் ஆட்சியில இருந்திருக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து நீங்க புகார்களை வந்து அவங்க மேல வைக்கலாமே தவிர, இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் கட்சி மேல வைக்கக்கூடிய விமர்சனங்கள் தானே. நீங்க அப்ப அந்த இடத்துல உண்மையாவே புகார்களுக்கு சொந்தக்காரங்களை யாரோ அவங்களுக்கு தானே நீங்க வந்து கேள்வி எழுப்பணும். இவங்க வரவே இல்லைன்னோ வரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து இந்த அளவுக்கு கேள்வி எழுப்புனீங்க அப்படின்னா அவங்க எப்படி அவங்களை ப்ரூவ் பண்ண முடியும்? இப்போ நீங்களே சொல்றீங்க naam tamilar katchi இன்னும் ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு, அப்பதான் வந்து நாங்க இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்றீங்க. அப்போ ப்ரூவ் பண்ண வரத்துக்கு முன்னாடியே நீங்க இத்தனை கேள்வி கேக்குறீங்க, அப்ப எப்படி அவர் அதை பண்ண முடியும்?
இல்லை, கேள்விகள் நியாயமா நியாயம் இல்லையான்றதான் மேட்ரு.
ம் ம்
இப்போ ஒரு ஒரு அரசியல் கூட்டம் நடத்துறீங்க, அந்த கூட்டத்தை எப்படி ஒழுங்காக நடத்துறீங்க, அந்த கூட்டம் எவ்வளோ பிரச்சனை இல்லாமல் அந்த பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காமல் எந்த மாதிரி நடக்குது, இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வந்து ஒரு மாற்றம் என்று சொல்லிக்கொண்டு வரக்கூடிய கட்சிகள் கடைபிடிக்கணும்ல.
ம் ம்
அப்போ கடைபிடிக்காத போது அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நீங்க எல்லா கட்சிகளும் இருக்குல்ல. இன்னைக்கு வேணா திமுக அமைதியா இருக்கலாம், ஏன்னா அவர்களை வாக்குகள் வேணான்னு சொல்லலாம். ஆனால் ஒரு நெறிப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்று சொல்லி வந்தக்கூடிய கட்சிகள் நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கீங்களா? ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குல்ல. இன்னைக்கு வந்து ரோட்ல போகக்கூடிய சாலையில் போகக்கூடிய வாகனங்கள்லாம் மறிக்கிறீங்க, இதை திமுக செய்தது, இதை நீங்களும் செய்யக்கூடாது. நாளைக்கு வந்து நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்த மாநாட்டில் இருக்கிற சேரெல்லாம் போட்டு உடக்கி எல்லாத்தையும் பிளாஸ்டிக்லாம் நொறுக்கி எடுத்துட்டு அந்த இடத்தையே ஒரு மாதிரி க கலவரம் பூமி மாதிரி மாத்திட்டு போறீங்க. இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கீங்களா? அதைத்தான் நாங்கள் சொல்றோம். naam tamilar katchi உங்களை முட்டுமுனதாக புறக்கணிக்கவில்லை. தமிழக வாழ் வெற்றி வெற்றி கழகம் வந்து வரவே கூடாது நாங்கள் சொல்லலை. உங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டுறோம்னு தான் நாங்கள் சொல்றோம், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்கள் வந்து உங்களோட தத்துவமோ இல்லை கொள்கையோ இந்த மக்கள் பிடிச்சிருச்சுன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே
ஆனால் அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கும்னு சொல்றேன் நான், அவ்வளவுதான்.
ஓகே சார். இப்போ நீங்க அவருடைய கொள்கை முரண்ல முக்கியமா வந்து காமராஜர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து தோற்கடிக்கப்பட்டாரு திராவிட கட்சிகள்னால. அந்த ஒரு வரலாற்றை வந்து திருப்பி அமைக்க போறோம்னு சொல்றது வந்து நீங்க கொள்கை முரணா இருக்குன்றது சொல்லியிருந்தீங்க. அதை வந்து அவங்க தெளிவுபடுத்திருக்கிறாங்க. அதாவது அவங்க கட்சிக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள், அதாவது ஒரு தோக்கவே அடிக்க முடியாதுன்னு நினைச்சவரை நாங்க தோக்கடிச்சு திமுக வந்த மாதிரி இப்போ நாங்க திமுகவை தோற்கடித்து நாங்க வரப்போறோம் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. எங்களுடைய கொள்கை தலைவர் காமராஜர் அவர்களை தோற்கடிச்சாங்க, அதுக்கு பதிலாக இப்ப நாங்க திமுகவை தோற்கடித்து நாங்க வெற்றி பெற போறோம் அப்படின்ற அந்த ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. நீங்க அதுக்கு உங்களுடைய பார்வையில இருந்து ஒரு பதில் சொல்லுங்க.
வாழ்த்துக்கள்.
ம்
அப்படி செஞ்சாங்கன்னா வாழ்த்துக்கள். அதுக்கான அதுக்கான யுக்திகள் என்ன, எப்படி நீங்கள் வேலை பார்க்க போறீங்கன்னு இருக்குல்ல.
ம்
நீங்கள் காமராஜர் ஆட்சியம் ஆட்சியை கொண்டு வர்றேன், இல்லை காமராஜரை தோற்கடித்த அதே மண்ணில் நாங்கள் அவர்களை வென்று காட்டுறோம், அதெல்லாம் உண்மையிலே பாராட்டத்தக்கது, வாழ்த்துக்கள். அதெல்லாம் அதுக்கான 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 பாதைகள் இருக்குல்ல, அதற்கான ரோட் மேப் இருக்குல்ல, அது எப்படிங்கிறதுல தானே எங்களுக்கு ஒரு ஐயம் வருது. நீங்கள் அதை அதற்காக செல்கிறீர்களா, இல்லை மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு ஒரு ப படத்துக்காகவோ இல்லை வேற ஏதோ சிக்கலுக்காகவோ இல்லை இடி ரெய்டுக்காகவோ பயந்து மறுபடியும் திமுகவிடமோ இல்லை பாஜகவிடமோ இல்லை காங்கிரஸிடமோ சரணாகதியாகி இத்தனை வாக்குகளையும் பிரித்து விட்டு நாளைக்கு ஐக்கியமாகி விடுவார்களோ என்ற அச்சம் மக்களுக்கு எழுதில்ல.
ம்.
எல்லோரையும் போலையும் அந்த அச்சம் எல்லாருக்குமே வருது. ஆகா, ஏற்கனவே ஒரு கமலஹாசனை பார்த்துட்டோம்பா, ஏற்கனவே பல வாக்குகளை இது மாதிரி தான் நான் தான் மாற்றுன்னு கொண்டு வந்தது இன்னைக்கு போயிட்டாரு அப்படின்னு ஒரு இடத்துக்கு அங்க போய் நின்றுறாங்கப்பா எல்லாரும் அவர் வீட்டு வாசல்ல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகக்கூடாங்கிறத எங்களுக்கு இப்போ. நீங்கள் தனித்து நின்னுங்கள், உங்கள் வாக்குகளை நீங்கள் வந்து ஆஹ் வென்று காட்டுங்கள், நீங்கள் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி காட்டுங்கள், அதுல எல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. நீங்க வேலை செய்யுங்க. ஆனா அதற்கான அதற்கான சரியான பாதையை நீங்க தேர்ந்தெடுத்து போகவில்லையோ என்ற அச்சம் மக்களுக்கு ஏற்படுறதை நாங்க வெளியில சொல்ல வேண்டியது இருக்கு, அவ்வளவுதான்.
Okay sir. இப்போ விஜயினுடைய கட்சிக்கு உங்களுடைய இதை நீங்க குறிப்பிடுறீங்க, அதாவது நீங்க இன்னும் தெளிவுபடுத்த வேண்டியிருக்குன்னு சொல்றீங்க. அதை தாண்டி இப்போ நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவோ இல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியாக நீங்க வந்து இப்போ விஜய் அவர்களுடைய கட்சிக்கு ஏதாவது இப்போ அவருடைய நடைமுறைகள்ல நீங்க நிறைய விமர்சனங்களை வைக்கிறீங்க, ஆலோசனைன்னு சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
இல்லை, நாங்கள் ஆலோசனை சொல்ற இடத்துல நீங்கள் ஆலோசனைனா ஒன்றே ஒன்று தான்.
ம்.
நீங்கள் ஒரு மாற்று என்று வருகிற போது நீங்கள் இந்த இந்த கட்சிகள் எல்லாம் செய்த தவறுகளெல்லாம் சுட்டி காட்ட வேண்டிய முக்கியமான பொறுப்பு உங்களுக்கு இருக்குங்கிறோம்.
ம்.
அதை வந்து ஆணித்தனமாகவும் மூர்க்கமாகவும் நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டிய இடத்துல இருக்கும். நாங்கள் யாரையுமே எதிர்க்க மாட்டோம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு வரவே முடியாது. அதிலே உங்களுக்கு பிழை இருக்குன்னு நான் சொல்றேன். இது வரைக்கும் நீங்கள் எந்த கட்சியுமே தவறே செய்யலைன்னா நீங்க அந்த வார்த்தையை சொல்லலாம், நானும் ஒருத்தராக வர்றேன்னு சொல்லலாம். ஆனா இங்க எல்லா கட்சியிலும் செய்த தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டவே மாட்டோம், அவங்களை சுட்டி காட்டுறது என் வேலை இல்லை அப்படின்னா நீங்கள் நீங்கள் சரியானவர் என்பதுக்கு இவர்களெல்லாம் தவறு செய்தார்கள் தானே உங்களை நம்பி வருவாங்க, உங்களை நோக்கி வருவாங்க. நீங்க அதை செய்யாமல் இவர்களை யாரையுமே நான் கேள்வி கேட்க மாட்டேன், இவர்கள் செய்யக்கூடிய அநீதிகளுக்கு நான் எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன், குரல் எழுப்ப மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு அது என் வேலை இல்லைன்னு முதல்ல சொல்றீங்க. நீங்க மாநாட்டிலே அதை சொல்றீங்க, என்னோட வேலை அது இல்லை ப்ரோ அப்படின்ட்டு வர்றீங்க. அப்படிங்கும்போது எப்படி உங்களை ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ உங்க மேல ஒரு சந்தேகம் வருது இல்ல, இது வரைக்கும் தவறு செய்தவன் மேல நான் எதுவுமே நடவடிக்கை மாட்டேன், அவரை வந்து மக்கள் மன்றத்துல நான் கொண்டு வந்து அவர்களை உண்மை நிலையை எடுத்து சொல்ல மாட்டேங்கும் போதே எங்களுக்கு அந்த சந்தேகம் வருது.
ம்.
அப்படி பண்ணாதீங்கிறோம். நீங்கள் உங்கள் எதிரியை சரியாக தீர்மானித்து விட்டு இவர்தான் என் எதிரி என்று நிலைத்து நின்னுங்கன்றோம். அப்போதான் உங்களுக்கான ஒரு இப்ப நாங்கள் நாங்கள் உங்களோட கூட்டணி வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு வாதத்துக்கு சொல்றேன், இல்லை மற்ற கட்சிகள் வர்றதா இருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய தத்துவத்தையோ இல்லை நீங்கள் செய்யக்கூடிய யுக்திகளையோ கேட்கக்கூடிய இடத்துக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் இந்த இடத்தை நீங்கள் வந்து தெளிவுபடுத்த வேண்டும்.
ஓகே
யார் உங்கள் எதிரி? நீங்க சும்மா சொல்லிட்டா கொள்கை எதிரி அவரு, அரசியல் எதிரி திமுகன்னு சொன்னது மட்டும் போதாது. அவர்கள் செய்த விஷயத்தை புட்டு புட்டு நீங்க வெளியில வைக்கணும். இன்னைக்கு தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் நெருங்கி விட்டது. இன்றைக்கும் நீங்கள் அமைதியாக நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன் என்பது வந்துதான் எல்லோருக்கும் அந்த ஐயம் வருது.
ஓகே சார், விஜய் கட்சியின் மேல உங்களுக்கு இருந்தக்கூடிய சந்தேகங்கள், உங்க உங்களுக்கு இருந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு, உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.